கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கெஞ்சும் கிருபை தாரும் தேவா. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் 30:10-11. ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதி அது. அந்த பாதையில் பகலில் தனியாக நடந்தாலே இருள் சூழ்ந்த நிலைமையில் காணப்படும். ஆனால் பயங்கரமான இரவு பொழுதில் அந்த பயங்கர நிகழ்ச்சி நடந்ததாம். ஒரு நடுத்தர வயது மனிதரை முன்பாக தள்ளிக்கொண்டு 4-5 வாலிபர்கள் வேகமாக சென்று கொண்டிருந்தனர். கலவரம் நிறைந்த முகத்தோடு அந்த நடுத்தர வயது மனிதர் இருந்தார். வேகமாக நடந்து கொண்டிருந்த அந்த கூட்டத்தினரிடம் அவர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஓட்டமும் நடையுமாய் ஒரு பெண்மணி பின்னாக வந்தாளாம். அந்த நடுத்தர வயது மனிதரின் மனைவி அவள். அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. அவள் தன் கணவனை விடும்படி அந்த வாலிபர்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டே வந்தாள். அந்த பெண்ணின் கெஞ்சுதலுக்கு கொஞ்சமேனும் செவி கொடுக்காத வாலிபர்கள் திடீரென்று அந்த நடுத்தர வயது மனிதரை பயங்கர ஆயுதங்களால் தாக்கி கொன்று விட்டனர். எங்கும் ஓட முடியாத அந்த நிலைமையில் அவரது மனைவி அழுது புலம்பி கதறினாள், கண்ணீரோடு கெஞ்சினாள். அவளது கெஞ்சுதல்களுக்கு அந்த மனிதர்கள் இறங்கவே இல்லை, அலட்சியப்படுத்தி விட்டனர். இந்த சம்பவம் 1991ஆம் ஆண்டு நடந்தது. ஒரு பெண்ணின் கெஞ்சுதலுக்கு இதயத்தை அடைத்து கொண்ட ஒரு மனிதர்களின் நிலையை நாம் பார்க்கிறோம். எத்தனை வேதனை! ஆம், உலக மனிதர்கள் நமது கெஞ்சுதலுக்கு இரக்கம் செய்ய மாட்டார்கள். ஆனால் நம் பரமபிதா சிறுமைப்பட்ட ஒவ்வொருவருடைய கெஞ்சுதலுக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். வேத புத்தகத்தில் கூட யோசேப்பை குறித்து பார்க்கும்போது அவனை சொப்பனக்காரன் என்று பரிகாசம் பண்ணி கிணற்றிலே தூக்கி போடப்பட்டார் யோசேப்பு. கிணற்றுக்குள்ளிருந்த யோசேப்பு கெஞ்சி கேட்டபோது சகோதரர்கள் அவருக்கு இறங்காமல் போனார்கள். உலகமும் உறவுகளும் உடன் பிறந்தோரும் நமது கெஞ்சுதலுக்கு செவியை அடைத்து கொள்ளுவார்கள். ஆனால் நமது தேவனாகிய பரமபிதா நம் கெஞ்சுதலுக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். தாவீது அதையே இந்த வசனத்தில் கூறுகிறார். நான் கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார் என்று மகிழ்ச்சியோடு சொல்வதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரர்களே, நமது கெஞ்சுதலுக்கு செவி கொடுக்கிற தேவன் நமது தேவன். ஆகவே நாம் கெஞ்சி அவரிடம் ஜெபிக்கும்போது நிச்சயம் ஆண்டவர் நமது கெஞ்சுதலுக்கு இறங்கி நமது ஜெபத்தை கேட்டு பதிலளித்து ஆனந்த களிப்பை தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த கெஞ்சுகின்ற கிருபையை ஆண்டவரிடம் நாம் கேட்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தாவீது ராஜா, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், உம்மை நோக்கி கெஞ்சினேன் என்று அவர் ஜெபித்த போது புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர் இயேசுப்பா. அதே போல ஆண்டவரே, நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் உலக மனிதர்கள் பின்பாக அவர்களது பாதத்தை பிடித்து கெஞ்சி கொண்டு நாங்கள் இல்லாமல் ஆண்டவரே உமது பாதத்தில் கெஞ்சுதலோடு ஜெபிக்க எங்களுக்கு பலன் தாங்க இயேசப்பா. நீர் எங்களது புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறீர். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.